வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வந்து இந்த வேல்யூவேஷன் சீரீஸில் வந்து நம்ம வந்து மூணாவது வீடியோ பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா, இன்கம் ஸ்டேட்மெண்ட் அப்படின்றத எப்படி நம்ம படிக்கிறது, எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம் உங்களுக்கே தெரியும். நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போய்கிட்டு இருக்கோம். ப்ராப்பராக அந்த வீடியோ ஃபாலோ பண்ணுங்க. ப்ரீவியஸ் வீடியோ பார்க்கணுன்னா தயவுசெய்து பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா டீட்டெயிலாக புரியும். இது புரிஞ்சாதான் உங்களுக்கு இதில் வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், இதை படிக்கிறதுக்கு, கற்றுக்கிறதுக்கு. வாங்க டீட்டெயில் வீடியோவை பார்ப்போம். நான் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mindful Finance. ஸோ பேசிக்கலாக இன்கம் ஸ்டேட்மெண்ட்றது அப்படின்னா என்னன்னா ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம எவ்வளோ பணம் போடுறேன், எவ்வளோ பணத்துக்கு நான் விற்கிறேன், இது ரெண்டையும் கழிச்சா எனக்கு வர்றது ப்ராஃபிட். சிம்பிள், இவ்வளோ தான் கால்குலேஷன். இதை வச்சு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ எவ்வளோ பணம் நான் உள்ளே போடுறேன், எவ்வளோ பணம் நான் வெளியே எடுக்கிறேன், மிச்சம் இருக்கிறது தான் ப்ராஃபிட். ஸோ எக்ஸாம்பிள், நான் ஒரு டீ கடை வச்சிருக்கேன்னு வச்சுங்களேன். அந்த டீ கடைக்கு நான் வந்து ஒரு 1000 ரூபா செலவு பண்ணுறேன். சாரி, 1000 ரூபா எனக்கு ஒரு நாளைக்கு பிஸ்னஸ் நடக்குது. கடையை மூடும்போது எனக்கு வந்து கல்லாப்படியில் 1000 ரூபா இருக்குது, சரிங்களா? இன்னைக்கு வந்து நான் அந்த 1000 ரூபா சேல்ஸ் பண்ணுறதுக்கு மில்க்கு, சுகரு, கேஸு, கப்பு இதெல்லாம் சேர்த்துனா எனக்கு ஒரு 700 ரூபா செலவாயிருக்கு. அப்போ 1000 மைனஸ் 700 என்னோட ப்ராஃபிட் வந்து 300 ரூபா. அப்போ இதோட ப்ராஃபிட் நான் மார்ஜின் என்ன எப்படி நான் கால்குலேட் பண்ணி 300 divided by 1000 into 100 போட்டேன்னா ஆல்மோஸ்ட் சம் 30% என்னோட net profit வரும். ஸோ 30% நான் ப்ராஃபிட் பண்ணுறேன் மார்ஜின். இது வந்து வெறும்னா நான் வந்து மில்க், சுகர், இது வந்து cost of goods sold, சரிங்களா? இதுக்கு மேலே எனக்கு வந்து டேக்ஸு அதெல்லாம் வரும். ஸோ அதெல்லாம் நான் கால்குலேட் பண்ணுறது நீங்கள் வந்து என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோவில் பாருங்கள், நான் அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இப்போ இது வந்து நம்ம பெரிய இது வந்து கிராஸ் மார்ஜின் சொல்லுவாங்க, சரிங்களா? நெட் மார்ஜின் கால்குலேட் பண்ணால் எல்லாத்தையும் கழிச்சிட்டு வர்றது தான் நெட் மார்ஜின் சொல்றது. ஸோ அதுதான் நம்ம ஆக்சுவலாக பார்க்க போகிறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் Divis Laboratory எடுத்து வச்சுங்களேன். டோட்டல் ரெவன்யூ வந்து 7845, net profit வந்து 1600 crore. So profit margin இந்த பிஸ்னஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா 20.4%. நீங்கள் வந்து இந்த மாதிரி Divis Laboratory மாதிரி ஃபார்மா செக்டரில் இருக்குது இல்லை, டாக்டர் ரெட்டி, நாட்கோ ஃபார்மா, சிப்லா, இந்த மாதிரி கம்பெனிலாம் எடுத்து பாருங்க. எடுத்து அதோட ப்ராஃபிட் மார்ஜினை பாருங்க. கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே, எந்த கம்பெனி நல்லா பண்ணுறான், இதில் வந்து ப்ராஃபிட் மார்ஜின் நிறையா, ப்ராஃபிட் மார்ஜின் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா அந்த கம்பெனி நல்லா பண்ணுறான்னு அர்த்தம். அதுதான் இம்பார்ட்டன்ட். இது கம்மியாக இருந்துச்சுன்னா பிரச்சனை. ஸோ இந்த வித்தின் the செக்டருக்குள்ள இந்த கம்பெனியெல்லாம் நம்ம பார்க்கணும். அப்போ தான் அதோட நமக்கு தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து இந்த shipyard building, ship related business பார்த்தீங்கன்னா Cochin Shipyard, Mazagon Dock, Garden Reach இதை எடுத்தேன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொன்றும் ஷிப் ரிலேட்டட் தான். வித்தின் ஷிப் ரிலேட்டட் மசகான் டாக்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சப்சிடரி கம்பெனிஸ்லாம் இருக்கும், சரிங்களா? ஓவரால் அதோட ரெவன்யூஸ் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வருது.
profit margin பார்த்தீங்கன்னா Cochin Shipyard தான் நல்லா பண்ணுறது. உங்களுக்கே நல்லா தெரியுதுங்களா? இப்போ Cochin Shipyard வந்து 32.4% பண்ணுறான். Mazagon Dock 20.5, Garden Reach 9.9. So அப்போ இதுதான் நல்லா மார்ஜின் கொடுக்குறான். ஸோ இதுதான் பெஸ்ட் கம்பெனி. நமக்கு பார்த்தோன்னே இந்த டேட்டா வச்சு நம்ம பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ நீங்கள் ஒரு பிஸ்னஸ் கம்பேர் பண்ணால் Excel ஷீட்டில் போட்டு ஒவ்வொரு டேட்டாவும் நீங்கள் ஃபில் பண்ணி பார்க்கணும், பார்த்துட்டு கம்பேர் பண்ணணும். அதுக்கு நம்ம வெப்சைட்லாம் இருக்குது, நான் காட்டுறேன். அதுலேயும் எப்படி பார்க்கறது நான் காட்டுறேன். எதுக்காக நம்ம இதை பார்க்குறோம்னா, ஒரு ஹை ப்ராஃபிட் மார்ஜின் இருந்ததுன்னா இந்த கம்பெனி வந்து க்ரோத் நிறையா இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இது வந்து 32.4 வச்சுக்கோங்களேன். பிஸ்னஸ் போக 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 இந்த மார்ஜினை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டே இருந்தா வச்சுக்கோங்களேன், இது வந்து ஒரு கன்சிஸ்டன்ட் போயிட்டே இருக்கிறான். அப்படின்னா இதனால இதுக்கு மேலே கம்பெனி வந்து க்ரோ பண்ண முடியல, ஏதோ பிரச்சனை இருக்கு. ஆனால் இப்போ இந்த இண்டஸ்ட்ரி எல்லாம் நம்ம செக் பண்ணும்போது எல்லாருமே இந்த 32% அரௌண்ட் தான் பண்றான், இதுதான் மேக்சிமம் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா மசகான் டாக்கு இன்னும் வந்து ஒரு 12%க்கு வாய்ப்புகள் இருக்கு இதை டச் பண்றதுக்கு. கார்டன் ரீச் பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 20% இருக்கு இதை டச் பண்றதுக்கு. அப்போ இதெல்லாம் க்ரோத்க்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி நம்ம அசைன் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அந்த மீடியன் எல்லாத்தையும் தெரிஞ்சதுன்னா, ஒரு ஆவரேஜ் தெரிஞ்சதுன்னா, ஏன்னா அதுக்கப்புறம் இது கன்சிஸ்டண்டா இது போல தான் மார்ஜின் வரப்போகுதுன்னா கம்பெனியோட க்ரோத் அப்படியே ஸ்டாக்னன்ட் ஆயிடும். கன்சிஸ்டன்ட் அதையே கொடுத்துக்கிட்டு இருப்பான். ஸோ அப்புறம் என்ன பண்ணுவான்னா டிவிடெண்ட் கொடுக்க ஆரம்பிப்பான். இந்த மாதிரி பல பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கும். ஸோ இந்த மார்ஜின் பர்சன்டேஜ் நம்ம தெரிகிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த பிஸ்னஸோட க்ரோத் அப்போ தான் நம்ம செய்யும். ஸோ அப்போ நம்ம இது தெரிஞ்சதுன்னா இந்த கம்பெனியோட க்ரோத் பொட்டன்ஷியல் என்னன்னு தெரியும், இந்த கம்பெனி எவ்வளோ எஃபிஷியண்டாக பண்ணுறான்னு தெரிஞ்சிடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சரி 32% இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கான் Cochin Shipyard, சரிங்களா? இன்னும் இவனுக்கு வந்து 68% இருக்குது, 100% அச்சீவ் ஆகிறது. அவ்வளோ தூரம் போக முடியாது வச்சுங்களேன். Even it has a potential, அதாவது இவ்வளோ தூரம் இதுக்கு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. 32% இருந்து 33 போகலாம், 34 போகலாம், 35 போகலாம். ஸோ அந்த பிஸ்னஸை பொறுத்து, சரிங்களா? ஸோ அப்போ இதுக்கு இன்னமும் க்ரோத் பொட்டன்ஷியல் இருக்குது. அப்போ இவங்க ஆப்ரேஷன் எஃபிஷியன்சி நல்லா பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த மாதிரி இதோட இது வந்து ஜாஸ்தியாகும். ஏன்னா செலவுகள்லாம் ஜாஸ்தியாகும். net profit calculate பண்ணுறதுக்கு நம்ம அந்த செலவெல்லாம் மைனஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா? இப்போ அந்த செலவெல்லாம் மைனஸ் பண்ணும்போது செலவு கம்மியாச்சுன்னா நல்லது தானே. நீங்கள் ஸ்டார்டிங்கில் இன்ஃப்ரா செட் பண்ணியிருப்பீங்க. நான் அதை வந்து நான் பேலன்ஸ் ஷீட் பார்க்கும்போது சில இதெல்லாம் சொல்கிறேன், அதில் நெக்ஸ்ட் இதில் நான் கவர் பண்ணுறேன். பட் ஓவராலாக ஒரு பிஸ்னஸோட எஃபிஷியன்ட் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அதோட மார்ஜின் இன்க்ரீஸ் ஆகும். அது மார்ஜின் இன்க்ரீஸே ஆகலன்னு வச்சுக்கோங்க, அப்போ எஃபிஷியன்ட் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நம்ம தெரிஞ்சு கண்டுபிடிச்சிடலாம். ஸோ அப்போ அந்த ப்ராப்ளம் ஏதோ பிரச்சனை இருக்குது. இப்போ நம்ம ITC, அதுக்கு தான் எக்ஸாம்பிள் ஒரு ITC பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். ITCயோட இதில் வந்து நீங்கள் ரெண்டு விதம் பார்க்கலாம் நம்ம. ஒன்று வந்து இதோட க்ரோத்தும் பார்க்கலாம், இதோட டைவர்சிஃபைட் போர்ட்ஃபோலியோவும் பார்க்கலாம். இதோட ரெவன்யூ வந்து ஸ்டெடியாக க்ரோ ஆகிட்டு இருக்குது. ஆனால் இதோட இது வந்து கொஞ்சம் ஸ்லோ, க்ரோத் வந்து ரொம்ப ஸ்லோ பாஸ்ட் 10-15 இயர்ஸாக எடுத்தோம்னா. ஆனால் இது வந்து ஒரு ரிலையபிள் கம்பெனி. இது எப்படி கண்டுபிடிப்போன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன், நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த இதை நம்ம எப்படி பார்க்கறதுன்னு சொல்லி உங்களுக்கு ஸ்க்ரீனர்லையும் இல்லை இதுலையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். என்ன இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மசகன் டாக் போகலாம். இப்போ மசகன் டாக்ல போயிட்டு நீங்கள் இப்போ பேசிக்கலி நீங்கள் வந்து இந்த இடத்துல பார்க்கலாம், இதோட சேல்ஸ் எவ்வளோ? 9000. இதோட net profit எவ்வளோ? 1937. ஸோ 1937 divide by 900 இதை போட்டீங்கன்னா உங்களுக்கு net profit margin கிடைக்கும். சரிங்களா? இதில் இல்லை, பட் ஆனால் நம்ம வந்து இந்த பியர் அனாலிசிஸில் இந்த இடத்துல நம்ம பார்க்கலாம். net profit margin பாருங்கள், 20%. அடுத்து Cochin Shipyard பாருங்கள், 22. கார்டன் ரீச் 9.4. உங்களுக்கு இந்த இடத்துலயே தெரியுது கொச்சின் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. இது வந்து கம்மி, அதுக்கு அடுத்த லெவல். ஸோ இது கார்டன் ரீச் ஏன் சரியா பண்ண மாட்டான், என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நெக்ஸ்ட் இதில் நம்ம பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட்லாம் அனலைஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ ஹை லெவலில் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பாருங்க, 3593, 2005. இது வந்து சேல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் வருது. சரிங்களா? ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜினும் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ 2013 சேல்ஸ் வந்து 1524 பண்ணியிருக்கிறான். 1524 டபுள் ஆகுது. எப்போ ஆச்சு? 1500 3000 பண்ணணும், 3000 பண்ணணும் ஆல்மோஸ்ட் இங்கே. ஸோ 10 இயர்ஸ் ஆயிருக்கு அவன் டபுள் ஆகிறதுக்கு. ஓகேங்களா? இதே Cochin Shipyard நம்ம போய் பார்க்கலாம். Cochin Shipyard profit and loss 1680 பண்ணான். சரிங்களா? 3000 இங்கனக்குள்ளேயே வந்துட்டான் 2022. ஸோ ஆல்மோஸ்ட் 9 இயர்ஸ்லேயே வந்து இவன் வந்து நல்லா பண்ண, அப்போ இவன் வந்து சூப்பராக பண்ணிட்டு இருக்கான். கரெக்டுங்களா? ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோத் அச்சீவ் பண்ணியிருக்கான். net profit பாருங்க எப்படி க்ரோ ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு கம்பெனிலையும் வந்து நீங்கள் வந்து கார்டன் ரீச், இது கார்டன் ரீச் பாருங்க. சரி, மதங்கன் டாக் பார்க்கலாமா? ப்ராஃபிட் பாருங்க, 3600 2015 பண்ணியிருக்கான். இப்போ 6000 7200 டபுள் ஆகணும். 7200 எங்கே டபுள் ஆயிருக்குது? இந்த இடத்துல 23. ஸோ இவனும் வித்தின் 5 3 8 வருஷத்துல இவன் வந்து டபுள் பண்ணியிருக்கான். So super sales. So அதுக்கு தகுந்தாலும் நெட் ப்ராஃபிட்டும் க்ரோ ஆயிருக்கு அவனுக்கு. ஸோ இப்படி தான் நீங்கள் கம்பேர் பண்ணணும். ஒரு கம்பெனி வந்து க்ரோ ஆகிறதுக்கு எவ்வளோ நாள் எவ்வளோ டைம் எடுக்கிறான், எப்படி க்ரோ ஆகிறான்னு பார்க்கணும் நம்ம. அப்போ தான் அதோட எஃபிஷியன்சி நமக்கு தெரியும். இல்லாட்டினா அதை தெரியாது நமக்கு. சில கம்பெனி இப்போ நம்ம ITC எடுத்துக்கோங்களேன். ITC பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் 31,600லேருந்து இப்போ டபுள் ஆகணும். எங்கே டபுள் ஆயிருக்கிறான்? 60,000 ஆல்மோஸ்ட் 22. கேட்டுங்களா? இவனும் ஒரு 9 வருஷத்துல டபுள் ஆயிருக்கான். ஸோ அதே மாதிரி இவனோட இதுல வேற கம்பெனி நெஸ்ட்லேயே எடுத்து பார்ப்போம். நெஸ்ட்லே 2013 9,100, 18,000 எங்கே பண்ணியிருக்கான்? 23. ஒரு வருஷம் எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்கான் அவனோட. சரிங்களா? நெஸ்ட்லே வந்து ITC, அப்போ ITC கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிட்டு இருக்கான் அந்த இடத்துல. அவனோட ப்ராஃபிட் மார்ஜின் எல்லாமே பார்த்தீங்கன்னா இவங்களாம் ஈவனாக க்ரோ ஆகும்.
சரிங்களா? ஸோ அதை தான் நம்ம பார்க்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது தான் ஒரு கம்பெனியோட வேல்யூ நமக்கு புரியும், தெரிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ அடுத்து நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா Standalone versus consolidated statement. இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் ஒன். ஒரு பிஸ்னஸை புரிஞ்சுக்கணும்னா இந்த இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சாதான் உங்களுக்கு ஒரு கம்பெனியை வந்து டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி உங்களை அந்த கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸ் என்னன்னு தெரியும். Standalone அப்படின்னா என்னன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு கடை வச்சிருக்கேன். இது வந்து என்னோட கடை, சரிங்களா? இதை நான் வந்து பெங்களூர்ல நடத்திட்டு இருக்கேன் அப்படின்றப்ப இது என்னோட கம்பெனி, இதுதான் Standalone. அதே மாதிரி என்னோட கம்பெனிக்குள்ளேயே சப்சிடரி, சிஸ்டர் கன்சர்ன் இந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? இந்த மாதிரி எங்கள் அண்ணன் அவன் வந்து சென்னையில் ஒரு கம்பெனி வச்சிருக்கான், எங்கள் அக்கா மதுரையில் ஒரு கம்பெனி வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் Standalone revenue, சரிங்களா? இதெல்லாம் நான் சேர்த்தேன்னா வர்றது வந்து கன்சாலிடேட்டட். ஸோ இந்த Standalone பார்க்கும்போது எனக்கு என்ன தெரியும்னா ஒவ்வொரு கம்பெனி இண்டிவிஜுவலாக எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியும், சரிங்களா? ஆனால் கன்சாலிடேட்டட் பார்க்கும்போது தான் எனக்கு ஓவரால் இந்த கம்பெனியோட வியூ, விஷன், கோல் எல்லாமே எனக்கு புரியும். ஸோ இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். ஆனால் என்ன கண்டெக்ஸ்டில் பார்க்குறோம், எதுக்காக பார்க்குறோன்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஆட்டோமொபைல் எடுத்துக்கலாம். ஆட்டோமொபைலில் டிஃப்ரெண்ட் கம்பெனிஸ் இருக்குது. நம்ம அதை டீட்டெயிலாக காட்டுறேன்னு சொல்கிறேன் நான். இப்போது நான் Tata Motors தான் ஃபர்ஸ்ட் எடுக்கிறேன். Tata Motors. இப்போ டாடா மோட்டார்ஸில் நீங்கள் அந்த ஆனுவல் ரிப்போர்ட் எடுத்தீங்கன்னா அதில் நீங்கள் வந்து இதெல்லாம் பார்க்கலாம். கன்சாலிடேட் எல்லாமே அது ஸ்டேட்மெண்ட்டில் இருக்கும். ப்ராஃபிட் அண்ட் லாஸ்க்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா நெட்டில் பார்த்தீங்கன்னா வியூ Standalone ஒன்று இருக்கும். இப்போ பார்க்குறது கன்சாலிடேட்டட். இப்போ profit and sales loss of Tata Motors பார்த்தீங்கன்னா எவ்வளவு 437,000 கோடி ப்ராஃபிட் அண்ட் லாஸ் காட்டுறான். இப்போ நான் Standalone இதை போட்டேன்னு பார்த்துக்கிங்களேன், பாருங்க 73,000 கோடி, அப்படியே ஆல்மோஸ்ட் டபுள், சரிங்களா? இதோட சேல்ஸ் வந்து டபுளாக இருக்குது. இது வந்து வெறும்னு இந்தியா பிஸ்னஸ் மட்டும் 79 crores, 79K crores வந்து வெறும் இந்தியா பிஸ்னஸ் மட்டும்தான். நான் கன்சாலிடேட் பண்ணேன்னா வர்றது என்னன்னா எல்லா சப்சிடரி கம்பெனிலேருந்து வர்ற எனக்கு ரெவன்யூ, சரிங்களா? ஸோ இது வந்து இப்போ என்னென்ன பிஸ்னஸ் இது இதை எக்ஸ்பிளைன் பண்ணி பார்த்தோன்னா எனக்கு அது தெரியாது. உங்களுக்கு டீட்டெயிலாக எங்கெங்க பண்ணுறேன்னு கேட்டோம். சில சமயம் இந்த இடத்துல நீங்கள் பார்க்கலாம், இந்த இடத்துல காமிப்பாங்க ஜாகுவார் லேண்ட் ரோவர் 71% டோட்டல் ரெவன்யூ வந்து 71% தரலாம். ஸோ அவங்களோட கமர்ஷியல் வெஹிக்கிள் இந்த மாதிரி நிறையா இருக்குது. இதே நம்ம ஆனுவல் ரிப்போர்ட் எடுத்து படித்தோம்னா வாங்க, இப்போ ஒரு ஆனுவல் ரிப்போர்ட் எடுத்து படிப்போம். இந்த குவார்டர்லி பிபிடி எடுத்து பார்க்கலாம். எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒவ்வொரு பிஸ்னஸ்லையும் என்னென்ன ரெவன்யூ வருது உங்களுக்கு தெரியும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் டாடா மோட்டார்ஸோட ரெவன்யூ இது, சரிங்களா? பெர்ஃபார்மன்ஸ் பாருங்கள், ஒவ்வொரு கம்பெனியும் போட்டுப்பாங்க. ஸோ ரீஜன் வைஸ் சேல்ஸ்லாம் காமிச்சிருக்காங்க, ஒவ்வொரு கண்ட்ரிலையும் எப்படி. இதெல்லாம் நீங்கள் டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், எந்த இது எந்த கம்பெனி எந்த ஏரியாவில் நல்லா பண்ணுறான்றது உங்களுக்கு புரியும். ரெவன்யூ பார்த்தீங்கன்னா இந்த ஷீட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா க்ளீனாக புரியும். இது வந்து கன்சாலிடேட்டட், சரிங்களா? கன்சாலிடேட்டட் பார்த்தீங்கன்னா JLR வந்து 76,000 பண்ணியிருக்கான். டாட்டாவோட commercial vehicle 20,000, Tata passenger vehicle 12,000, others 8 8னு. இப்போ பார்த்தீங்கன்னா JLR மட்டுமே 76,000 கொடுத்துருக்கான். இங்கே நம்ம பார்த்தோம்னா ப்ராஃபிட் அண்ட் லாஸில் இது வந்து 73,000 இந்தியா அலோன். ஸோ அப்படியே இந்தியா மாதிரியே இன்னொரு மடங்கு வந்து அவன் வந்து ஜாகுவாரில் பண்ணிக்கிட்டு இருக்கான், ஜாகுவார் லேண்ட் ரோவரில். ஸோ இந்தியாவுக்குள்ள நிறையா கம்பெனிஸ் இருக்குது, சரிங்களா? அது வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரெவன்யூஸ் வருது. அது வந்து டாடா கமர்ஷியலாக இருக்கலாம், பேசஞ்சராக இருக்கலாம், அதர் ஐட்டம் ஏதாவது இருக்கலாம். சில இதில் வந்து ஹோல்டிங் வச்சுருப்பான். ஸோ அதுலேருந்து கொஞ்சம் வரும். So group financials, right? So இந்த மாதிரி ஒவ்வொரு இது அவன் எவ்வளோ பண்ணுறான்றது உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு பிஸ்னஸ்லையும் அவன் எவ்வளோ பண்ணுறான்னு தெரியும். அதே மாதிரி இப்போ வந்து நம்ம Maruti சுசுகி பார்க்கலாம். Maruti சுசுகியோட பார்த்தீங்கன்னா we consolidate first. இது வந்து கன்சாலிடேட் 141,000 கோடி பண்ணுறான் டோட்டலாக. இதே நான் Standalone பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மட்டும், அதாவது இவனோட சொந்த own business, main business 140K, just ஒரு 1000K மட்டும்தான் எக்ஸ்ட்ராலேருந்து வருது, சரிங்களா? ஓவரால் ஃபுல் பொட்டன்ஷியல் வந்து இந்தியா பிஸ்னஸ். ஆனால் Tata Motors பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மட்டுமே வந்து வெறும் 73K தான் பண்ணுறான். அப்போ டபுள் the value வந்து Maruti சுசுகி பண்ணுறான். இப்போ இந்தியா பிஸ்னஸ், இந்தியா மட்டும் நீங்கள் கன்சிடர் பண்ணீங்கன்னா Maruti சுசுகி டாப்ல இருக்கிறான் சேல்ஸில், இவன் வந்து கம்மியாக தான் இருக்கிறான். அதே போல் ப்ராஃபிட், net profit பார்த்தீங்கன்னா 7,900 பண்ணுறாங்க. Maruti சுசுகியில் net profit 13,000, அப்படியே டபுள். ஸோ சேல்ஸ் டபுள் ஆகிற மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் டபுளில் இருக்குது. ஸோ profit margin பார்த்தீங்கன்னா இங்கே ஆப்ரேட்டிங் profit margin பார்த்தீங்கன்னா இது வந்து 13%, 11%, 7, 8, 10 ரேண்டமாக இருக்குது. இப்போ 10% பண்ணிட்டு இருக்கான். Tata Motors இல் இதில் பார்த்தீங்கன்னா ஆப்ரேட்டிங் profit margin 10%, 11% இதில் மைனஸில் இருந்துச்சு. இப்போ வந்து பாசிட்டிவ் ஆகி 10, 11 போய்கிட்டு இருக்குது, சரிங்களா? ஸோ காமனாக ஒரு கம்பெனி இவங்க Mahindra எடுத்துட்டு போவோம். Mahindra பார்த்தீங்கன்னா 138K almost Maruti கிட்ட அவர் இவனும் பண்ணுறான், கரெக்டுங்களா? net profit 12, அதுவும் Maruti கிட்ட பண்ணுறான். ஆப்ரேட்டிங் profit margin 18% பண்ணுறான். Maruti சுசுகி எவ்வளோ பண்ணுறான்? 13%. Cost of goods sold, அப்போ எக்ஸ்பென்ஸ், மெட்டீரியல் காஸ்ட் இவன்ட்டு வந்து 70%. Mahindra என்ன நடக்குது? மெட்டீரியல் காஸ்ட் 60%. இவன்ட்டு வந்து மெட்டீரியல் காஸ்ட் கம்மியாக இருக்குது செலவு. Manufacturing cost 1%, 4%. Other cost இவன்ட்ட பாருங்க. ஸோ டோட்டலே வந்து இவன்ட்ட எக்ஸ்பென்ஸ் வந்து 114K, Maruti Suzuki 123, 10K கிட்ட வந்து Mahindra Mahindra கம்மியாக எக்ஸ்பென்ஸ் பண்ணுறான், சரிங்களா? ஸோ அப்போ அவனோட பொட்டன்ஷியல் பாருங்க. இதுதான் ஒரு கம்பெனி அனலைஸ் பண்ணும்போது எப்படி பெர்ஃபார்ம் எஃபிஷியண்ட்டாக இருக்கிறான், க்ரோத் பொட்டன்ஷியல் எப்படி இருக்குன்றதெல்லாம் நம்ம இப்படி தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். வெறும் ப்ரைஸ் வச்சு நம்ம எதுவும் பண்ண முடியாது, சரிங்களா? இதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணணும், ஒரு எக்ஸலில் போட்டு கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம பியர் அனலைசிஸ் பார்ப்போம். Maruti சுசுகி பாருங்க, net profit margin 9.51, Maruti M&M 8.8, Hyundai 8.8. இல்லை ஆவரேஜாக இந்த கம்பெனிஸ்லாம் 8-9 இருக்குது net profit margin. Tata Motors 7, net profit margin கம்மியாக இருக்குது. அவங்ககிட்டலாம் மற்ற கம்பெனி net profit margin நல்லா இருக்குது. இதே நான் கன்சாலிடேட் பார்க்குறேன். கன்சாலிடேட்டட் பார்த்தேன்னா என்னோட சேல்ஸ் வந்து 101K, sorry profit இது குவார்டர்லி 437K. இதே நான் Maruti சுசுகி பார்த்தேன்னா 37K. Tata Motors எப்படி இருக்கு ஓவராலாக பார்த்தா 437K எங்கே இருக்குது, 37K எங்கே இருக்குது. அப்போ எவ்வளோ பெரிய கம்பெனி இது, சேல்ஸ் எவ்வளோ பண்ணுறான் அப்படின்னா, ரைட்டுங்களா? net profit எவ்வளோ பண்ணுறான், 31,000. நம்ம இது வந்து 30,000 31,000 K வந்து இவன் பண்ணுறான். Maruti சுசுகியில் net profit 13,000, ரைட்டுங்களா? அப்போ இப்படி தான் ஒரு கம்பெனி நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஒவ்வொரு கம்பெனி எப்படி வேலை பார்க்குறாங்க, என்ன பண்ணுறானுங்க, எதனால அவனுக்கு சேல்ஸ் வருது. இப்போ நீங்கள் Reliance லாம் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் Reliance எங்க Reliance இண்டஸ்ட்ரி எடுப்போம். Reliance இண்டஸ்ட்ரி எடுத்து நான் பார்க்கும்போது ஒரு இன்ட்ரெஸ்டிங் உங்களுக்கு தெரியும். இப்போ இது வந்து consolidated revenue, சரிங்களா? consolidated revenue வந்து 267K பண்ணிருக்கான், ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் சர்வீஸ் 38K, சரிங்களா? Retail segment 90K, oil refinery process 1000. இதுதான் பிக் பிஸ்னஸ், இதுதான் மெயின் Reliance இண்டஸ்ட்ரீஸோட மெயின் பிஸ்னஸ் இதுதான் 149K. Oil and gas segment 6,700K, ரைட்டுங்களா? இப்போ இந்த மாதிரி ஒவ்வொன்றா இவன் ரெவன்யூ பிரித்து போட்டான்னா ஒவ்வொன்றுக்கும் ஒன்று வருது இல்லையா? ஸோ consolidated revenue 267K. ஆனால் அதில் வந்து ஆல்மோஸ்ட் பாதி வந்து இந்த Reliance ஆப்ரேஷன்ஸில் வருது, இதில் வருது. ஸோ இந்த கம்பெனி நீங்கள் கம்பேர் பண்ணால் இப்போ ஓஎன்ஜிசியோட பார்க்கும்போது நீங்கள் இந்த ரெவன்யூ இதோட இதை நீங்கள் பார்க்கணும். ஆயில் கம்பெனியோட கம்பேர் பண்ணும்போது இதோட ரீட்டைல் பிஸ்னஸ் ட்ரெண்ட் இந்த மாதிரி கம்பெனி பார்க்கும்போது இதை பார்க்கணும் நீங்கள். இது வந்து டிஜிட்டல் சர்வீஸ் இங்கே பார்க்கணும். இது அதாவது ஓடிடி டாட்டா இதெல்லாம் ப்ளே அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஓடிடி டிஜிட்டல் சர்வீஸ் எது என்னென்ன பார்க்கணும் இதெல்லாம். ஸோ 38,750. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றும் ஒரு டிஃப்ரெண்ட் sector Reliance இல். ஸோ இதோட வேல்யூவேஷன் வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டட் வேல்யூவேஷன் Reliance இல். அதனால தான் நான் டச் பண்ண மாட்டேன் இந்த கம்பெனியை. நிஃப்டியில் இருக்குது, பட் நான் இதை வந்து எதுவும் நான் வாங்குறதில்ல.
ஏன்னா இது காம்ப்ளிகேட்டாக நம்ம இது வேல்யூவேஷன் பண்ணுறது வந்து ரொம்ப காம்ப்ளிகேட். நம்ம வந்து அந்த அளவுக்கு அப்பாட்டக்கர் கிடையாது பண்ணுறதுக்கு. ஸோ சிம்பிளாக எந்த கம்பெனி நம்மளால வேல்யூவேஷன் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும், இந்த கம்பெனி நம்ம பிக் பண்ணி நம்ம ஃபாலோ பண்ணலாம். இல்லாட்டினா நமக்கு தான் ரொம்ப கஷ்டம், எதுக்குடா எடுத்தோன்ற மாதிரி ஆயிடும். ஸோ என்ன சொல்ல வரேன்னா, உங்களோட consolidated ஸ்டேட்மெண்ட் இப்போ இதுலேயே நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்களேன். குவார்டர்லி ப்ராஃபிட் அண்ட் லாஸ் இதில் பாருங்க, எவ்வளோ சேல்ஸ் போட்டிருக்கான், 899K. இதை நான் consolidated ஸ்டாண்டர்ட் பண்ண 530. ஸோ 830 300 இது வந்து வேற ஏதோ பிஸ்னஸ். ஸோ 532 இவனோட பிஸ்னஸ், மெயின் பிஸ்னஸ். ஓகேங்களா? மற்றதெல்லாம் சேர்த்தோம்னா 800K. அதே மாதிரி ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா, net profit பார்த்தீங்கன்னா, net profit எவ்வளோ, 42K அவனோடது. இப்போ நான் கன்சாலிடேட்டட் நான் பார்த்தேன்னா 79K, almost ஒரு 30K வந்து மற்ற இதுலேருந்து வருது. அதே மாதிரி Jio Financial நீங்கள் எடுத்து வச்சுங்களேன், Jio Financial ஒரு இன்ட்ரெஸ்டிங் இது. ஏன் அப்படின்னா அவங்களோட பிஸ்னஸ் இதுவும் ஒரு மாதிரி காம்ப்ளிகேட்டடானது. இப்போ இவனோட ரெவன்யூஸ் எது எல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் செக்டர்ஸில் வரும். ஏன்னா நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது இதில். இதில் பார்க்க முடியுமான்னு தெரியல, இருக்கா டேட்டா இருக்கான்னு தெரியல. பட் ஓவரால் பார்த்தீங்கன்னா இப்போ இன்ட்ரெஸ்ட் இன்கம் சொல்லி போடுறாங்க பார்த்தீங்களா, 205. டிவிடெண்ட் இன்கம் நார்மலாக சேர்க்க மாட்டோம். நம்ம ஒரு கால்குலேட் பண்ணும்போது, ஒரு கம்பெனியோட வேல்யூவேஷன் பார்க்கும்போது டிவிடெண்ட் இன்கம் நம்ம எடுக்க மாட்டோம். ஏன்னா இது வந்து அந்த கம்பெனியில் செய்கிற பிஸ்னஸ்னால வர்றதில்லை, இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ல வர்ற ரிட்டர்ன். இதை நம்ம கால்குலேட் பண்ண மாட்டோம். ஸோ பிஸ்னஸ்ல வர்றது வந்து 205. ஏன் இந்த டிவிடெண்ட் இன்கம் வருதுன்னா, இது வந்து Reliance இண்டஸ்ட்ரி கூட ஸ்டேக் இருக்கு வந்துட்டு. ஸோ Reliance இண்டஸ்ட்ரியிலேருந்து வர்ற டிவிடெண்ட் வந்து எனக்கு இவ்வளோ வரும். ஸோ அப்போ என்னோட ரெவன்யூஸ்ல இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்ல இவ்வளோ காட்டுறான். இன்கம், டோட்டல் இன்கம் வந்து 694 காட்டுறான் பார்த்தீங்களா. அதில் 240 வந்து வெறும்னு இதுலேருந்து மட்டும் வருது. ஸோ கோர் பிஸ்னஸ்ல வந்து 205 தான் வருது. இந்த கோர் பிஸ்னஸ் நிறைய வித்தியாசம் இருக்கு. இங்கே பாருங்க, ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் 90 40 தான் வந்திருக்கு, 40 தான் இருக்குது. இப்போ மிச்சம் 205ல 40% மிச்சம் எவ்வளவு? அப்போ என்ன பண்றான், என்ன பிஸ்னஸ்ல பண்றான், அது நமக்கு இன்னும் கிளாரிட்டி இல்லை. நான் இதை வந்து ஃபுல்லாக நான் படிச்சாதான் தெரியும். பட் ஆனால் நிறைய விஷயங்கள் இருக்குது. Jio Financial உள்ள நோண்டி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், மண்டை காஞ்சு நமக்கு எந்த பிஸ்னஸ்ல என்ன வருதுன்னு நமக்கு கண்டுபிடிக்காது. ஸோ நம்ம இன்வெஸ்ட் பண்றதுக்கு பிக் பண்ற கம்பெனிஸ் வந்து நம்ம சிம்பிளா இருக்கணும், நம்ம ஃபாலோ பண்றதுக்கு ஈஸியா இருக்கணும். அப்பதான் அதை வந்து நம்ம லாங் டேர்முக்கு நம்ம கான்ஃபிடென்ட்டாக ஹோல்ட் பண்ண முடியும். ஸோ இதுதான் ஸ்டாண்ட் அலோனுக்கும் கன்சாலிடேட்டருக்கும் உள்ள வித்தியாசம். நான் சொன்ன மாதிரி Tata Motors உள்ள டிஃப்ரென்ஸ், ஒவ்வொன்றும் ஒரு விதமான சர்வீஸ். ஸோ டாட்டாவில் மொத்தமாக வர்ற ரெவன்யூஸ் இது. ஜேஎல்ஆரில் மட்டுமே 65% அவனுக்கு ரெவன்யூ வருது. ஸோ இந்த மெயின் இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னன்னா, இப்போ ஸ்டாண்டர்ட் பார்க்குறதுக்கும் அதுக்கு என்ன வித்தியாசம்னா, இது ஸ்டாண்டர்ட் பார்க்கும்போது நம்ம சில சமயத்தில் பெரிய பிக்சர் மிக்ஸ் பண்ணிடுவோம். அது நம்ம உண்மைதான்.
குளோபல் எக்கனாமிக்ஸை மிஸ் பண்ணிடுவோம், அது எல்லாமே இருக்கும். பட் ஆனால் இந்த ஸ்பெசிஃபிக் இண்டஸ்ட்ரி ஸ்பெசிஃபிக் ஏரியாவில் எப்படி பண்ணுறான்னு பார்க்கறதுக்கு நம்ம Standalone பார்த்து தான் ஆகணும், சரிங்களா? இல்லாட்டினா ரொம்ப கஷ்டம். அந்த மெயின் பிஸ்னஸில் பண்ண, இப்போ Jio Financial காமிச்சா பார்த்தீங்கன்னா மெயின் பிஸ்னஸில் பணம் வராமல் டிவிடெண்ட்ல பணம் வருது. அந்த ரெவன்யூ நான் எடுத்து இந்த பிஸ்னஸில் அவன் ரெவன்யூ கொண்டு வராங்கன்னு சொல்ல முடியுமா? பண்ண முடியாது. ஸோ அதுக்கு நான் Standalone அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தான் ஆகணும். consolidated பார்க்கும்போது ஓவராலாக பிஸ்னஸ் எங்கெங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான், எப்படி அவன் க்ரோ பண்ணுறான், அதெல்லாம் நமக்கு புரியும். ஸோ அதுக்கு தான் நம்ம consolidated வியூவில் பார்க்கணும். டிஃப்ரெண்ட் கண்ட்ரிலேருந்து வரும்போது அதோட பாலிசினால அதோட அஃபெக்ட் ஆகலாம். ஸோ அது வந்து கன்சாலிடேட்ல பார்க்கும்போது நமக்கு தெரியும். இந்த தடவை பார்க்கும்போது எப்படி எவ்வளோ இருக்குது, அடுத்த தடவை ஃபார் எக்ஸாம்பிள் டாலர் ரேட்டில் பிரச்சனை வரலாம், இப்போ டேரிஃப் போட்டாங்க டேக்ஸ் பிரச்சனை வரலாம். இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரீசன்னால அதோட பெர்ஃபார்மன்ஸ் அடி வாங்கலாம். அப்போ நம்ம consolidated வியூ பார்க்கணும். இந்தியாவில் மட்டும் பார்த்தோம்னா இந்தியாவில் இருக்கிற டேரிஃப்க்கும் அதுக்கு சம்மந்தம் கிடையாது, கரெக்டுங்களா? ஆனால் இப்போ நான் consolidated வியூ பார்த்தா JLR வந்து அவுட் சைட் இந்தியா, அவனுக்கு அஃபெக்ட் ஆகும். அப்போ நான் consolidated பார்த்தாகணும். ஸோ எங்கே எந்த இடத்துல எதுக்காக நம்ம பார்க்கணுன்றது நமக்கு தெரிஞ்சாகணும் முதல்ல. அப்போ தான் உங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறது. ஸோ இதுதான் மெயின். இப்போ ஒரு கம்பெனியை எடுத்துட்டோம்னா அந்த cost of goods sold first ஒரு sales, cost of goods sold அதை மைனஸ் பண்ணுவாங்க, கிராஸ் ப்ராஃபிட் கிடைக்கும். டேக்ஸு அதெல்லாம் போட்டு கழிப்பாங்க, அப்போ தான் net profit கிடைக்கும். ஸோ net profit தான் ஃபைனல் நமக்கு கையில் வர காசு, ஓகேங்களா? இந்த காசை வச்சு தான் நான் வந்து மார்ஜின், net profit margin கண்டுபிடிப்பேன், ஒரு கம்பெனிக்கு எவ்வளோ மார்ஜின் வருது. இந்த இடத்துல எனக்கு வந்து கிராஸ் ப்ராஃபிட் மேபி எனக்கு பாசிட்டிவ்ல இருக்கலாம். ஆனால் டேக்ஸ் இதெல்லாம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், என்னோட மற்ற செலவெல்லாம் பார்க்கும்போது net profit செலவு மைனஸ்லோட போகலாம். ஸோ அது ஏன் போகுதுன்னு சொல்லி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். இந்த இடத்துல கிராஸ் ப்ராஃபிட் பாசிட்டிவ்ல இருக்குது, net profit ஏன் பாசிட்டிவ்ல இல்லை? ஸோ அதெல்லாம் நெக்ஸ்ட் இதில் நம்ம பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட் பார்க்கும்போது நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா தயவு செய்து ஒரு கமெண்ட் போடுங்க. அண்ட் உங்களுக்கு ஒரு டெஸ்ட் கொடுக்குறேன். என்னென்னா அதுக்கு எப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கம்பெனி ரெடி பண்ணுங்க. கம்பெனி ஒரு ஸ்க்ரீனரில் போயிட்டு லிஸ்ட் ஆஃப் கம்பெனிஸ் எடுத்து பாருங்க. அதோட நம்பர்ஸ்லாம் ரெவன்யூஸ் எல்லாம் ஒரு Excel ஷீட்டில் போட்டு ஒரு கம்பேரிசன் பண்ணுங்க. மார்ஜின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. ஏன் அந்த கம்பெனிஸ்லாம் பிரச்சனை. ஃபார் எக்ஸாம்பிள் ரீட்டைல் எடுத்தீங்கன்னா நெஸ்லே, ஹிந்துஸ்தான் யூனிலிவர், டாபர் இந்த மாதிரி கம்பெனி எடுத்து கம்பேர் பண்ணி பாருங்க. ஆட்டோமொபைலில் இப்போ நான் பண்ண மாதிரி பாருங்க. வேற என்ன ரீட்டைலில் எடுத்து பாருங்க, பிஸ்னஸ் என்னென்ன வருதுன்னு சொல்லிட்டு. லாஜிஸ்டிக்ல எடுத்து பாருங்க. ஸோ ஒவ்வொரு செக்டாரையும் எடுத்து அனலைஸ் பண்ணி அந்த செக்டாரில் உள்ள ஒரு கம்பெனிஸ் எல்லாம் எடுத்து அனலைஸ் பண்ணி பாருங்க. அந்த கம்பெனியில் ஏன் வந்து பிரச்சனைகள் வருது. இப்போ நான் எம்என்எம்லாம் எக்ஸாம்பிள் எடுத்தேன் பார்த்தீங்களா, அது மாதிரி எடுத்து ஒரு எக்ஸாம்பிள் அனலைஸ் பண்ணி பாருங்க. ஏன் அந்த கம்பெனியில் வந்து ப்ராஃபிட் அடி வாங்குது, இல்லை மற்ற கம்பெனியோட இவங்க செலவு கம்மியாக இருக்குது, ஆனால் அவங்க கம்பெனியில் செலவு ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் எதனால வருது? சப்சிடரி கம்பெனி மூலமாக எவ்வளோ ரெவன்யூ வருது, அவன் ஓன் பிஸ்னஸ்னால எவ்வளோ ரெவன்யூ, இதெல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஒரு நீங்களே ஒரு அனலைஸ் பண்ணி கமெண்ட்ல போடுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கும் கேட்கறதுக்கு.
இன்கேஸ் நீங்கள் அந்த மாதிரி அனலைஸ் பண்ணி கமெண்ட்ல போட்டிங்கன்னா எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், நம்ம சொல்கிறத நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு. ப்ளஸ் கமெண்ட்ல ஜஸ்ட் ஒரு thanks போட்டாலே போதும், அது வந்து பயங்கரமான எனக்கு மோட்டிவேட் கிடைக்கும். இந்த மாதிரி வீடியோ பண்ணுறது எனக்கு அதுதான் எனக்கு வந்து ஒரு எனர்ஜியை கொடுக்கும். இல்லாட்டினா எனக்கும் போர் ஆகிடும். ஸோ தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெலாம் இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட்ஸில் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவை போடுங்க. அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.